விஜய் ஹசாரே கோப்பைக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இறுதி கட்டத்தை எட்டிவிட்டது. லீக் சுற்று முடிவில் குஜராத், மராட்டியம், கர்நாடகா, பஞ்சாப், விதர்பா, பரோடா ஆகிய அணிகள் நேரடியாக காலிறுதிக்கு தகுதி பெற்றன. இரண்டாவது இடம் பிடித்த ஹரியானா, ராஜஸ்தான், தமிழ்நாடு, பெங்கால் ஆகிய அணிகள் காலிறுதிக்கு முந்தைய பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி கண்டன. இந்த நிலையில் குஜராத் மாநிலம் வதோதராவில் இன்று வியாழக்கிழமை 2 பிளே ஆஃப் சுற்று ஆட்டங்கள் நடைபெறுகின்றன. இதில் கோதாம்பி ஸ்டேடியத்தில் நடைபெறும் ஒரு ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன் தமிழ்நாடு ராஜஸ்தானை எதிர்கொள்கிறது. மோதி பாக் ஸ்டேடியத்தில் நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் ஹரியானா முன்னாள் சாம்பியன் பெங்காலை சந்திக்கிறது. இரு ஆட்டங்களும் காலை 9 மணிக்கு தொடங்குகிறது. சாம்பியன்ஸ் டிரோபி கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கிறது. இந்நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் இந்த தொடரில் விளையாடுவது சந்தேகம் என தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு கணுக்காலில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஸ்கேன் செய்ய உள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. வருகிற 29ஆம் தேதி இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலிய அணியிலிருந்து கம்மின்ஸ் விலகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சாம்பியன்ஸ் டிரோபி கிரிக்கெட் போட்டி அடுத்த மாதம் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 9ஆம் தேதி வரை பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் நடக்கிறது. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய அணியின் ஆலோசகராக முன்னாள் வீரர் MS Dhoni நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பல்வேறு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வருகிறது. 2021ஆம் ஆண்டு நடந்த T20 உலகக்கோப்பைக்கான தொடரில் இந்திய அணியின் ஆலோசகராக டோனி நியமிக்கப்பட்டார். அதில் இந்திய அணி கோப்பையை வெல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. SA20 எனப்படும் தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் வாரியம் நடத்தும் T20 தொடர் வரும் வியாழக்கிழமை முதல் நடைபெறுகிறது. IPL பாணியில் நடைபெறும் இந்த தொடரில் முதல் முறையாக இந்திய வீரர் ஒருவர் பங்கேற்கிறார். IPL போட்டியிலிருந்து அண்மையில் ஓய்வு பெற்ற தினேஷ் கார்த்திக் தற்போது பார்ல் ராயல்ஸ் அணியில் இணைந்திருக்கிறார். IPL அணிகள் தென்னாப்பிரிக்காவில் நகரத்தை மையமாக வைத்து வாங்கியிருப்பதால் இந்த தொடர் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. இந்த சூழலில் ஜனவரி 9 முதல் பிப்ரவரி 8ஆம் தேதி வரை இந்த தொடர் ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதல் 2 சீசனிலும் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் அணிதான் சாம்பியன் பட்டத்தை வென்றதும் இதனால் ஹாட்ரிக் முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றும் உத்வேகத்தில் அந்த அணி இருக்கிறது. முதல் போட்டியில் MI gap down அணியும் சன்ரைசர்ஸ் அணியும் இந்திய நிறப்படி இரவு 9 மணிக்கு பல பரீட்சை நடத்துகிறது. இந்த போட்டியை ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2 மற்றும் டிஸ்னி ஹாட்ஸ்டார்ல பார்க்கலாம்.